நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த மாதம் முழுவதுமாய் நேர்த்தியாய் பாதுகாத்தவர் இந்த புதிய மாதத்திலும் புதிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே செய்வாராக. நீதிமொழிகள் புத்தகம் 10ஆம் அதிகாரம் 24 வாசிக்கும் பொழுது, நீதிமான் விரும்பக்கூடிய காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். இயேசுவை நம்பக்கூடியவர்கள் நீதிமான்கள், இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் நீதிமான்கள். இப்போ நீதிமான் விரும்பக்கூடிய காரியத்தை கர்த்தர் அவருடைய வாழ்க்கையில செய்கிறார். இந்த நவம்பர் மாதம் தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுகிறார். நீங்கள் விரும்பக்கூடிய காரியத்தை நிச்சயமாய் கர்த்தர் நிறைவேற்றுவார். பல நாட்கள் பல நன்மைக்காய் காத்திருக்கலாம். அந்த நன்மையில் கிடைக்காமல் ஒருவேளை சோர்ந்து வரக்கூடிய அருமையான சகோதரா, கர்த்தர் இந்த மாதம் நிச்சயமாக உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும் பொழுதோ அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று பைபிள் சொல்லுது. நெடுங்காலமாய் காத்திருக்கக்கூடிய நன்மைகள், நெடுங்காலமாய் சுகத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறோம், நெடுங்காலமாய் பொருளாதாரத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறோம், நெடுங்காலமாய் ஏதோ ஒரு உயர்வுக்காய் காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நெடுங்காலமாய் காத்திருந்து காத்திருந்து இளைத்து போய் கொண்டிருக்கிறோம். நன்மை வரவில்லை. இந்த மாதம் நிச்சயமாய் நன்மையை பார்க்கும்படி, உங்கள் கண்கள் நன்மையை பார்க்கும்படி கர்த்தர் செய்ய போகிறார். இந்த நவம்பர் மாதத்துல ஓ ஸ்தோத்திரம், உங்கள் கண்கள் நிச்சயமாய் நன்மையை பார்க்கும். எனவே நீதிமான் விரும்பக்கூடிய காரியம் விருப்பத்தின் அடிப்படையில தேவன் கிரியை செய்கிறார். சூப்பர்ல, விருப்பத்தின் அடிப்படையில தான் தேவன் வேலை செய்கிறார். பிரியமானவர்களே, ஒரு விருப்பம் இருக்கும் பொழுது அந்த விருப்பம் செயல் வடிவமாக மாறுகிறது. எனவே இயேசு கேட்கும் பொழுது சுகமாக விரும்புகிறாயா என்று கேட்பார். சுகமாக விரும்புகிறாயா, ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறாயா என்று கேட்கும் பொழுது ஆம் என்று சொல்லும் பொழுதுதான் அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வாக்கு தத்தங்கள் வசனங்கள் எல்லாமே நோ என்று சொல்லவில்லை, ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறத பார்க்கிறோம். எனவே நாம் ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள விரும்பும் பொழுதுதான் அந்த விருப்பத்தின் அடிப்படையில் தேவன் கிரியை செய்கிறார். எனவே ஒருவேளை நெடுங்காலமாய் காத்திருந்தேன், கடந்த 4-5 மாதங்கள் அல்லது கடந்த 9 மாதங்கள் அல்லது 10 மாதங்கள் நெடுங்காலமாய் ஒரு சில காரியத்துக்காய் காத்திருந்தேன், ஆனால் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று சோர்ந்து போகக்கூடிய அருமையான சகோதரியே, அருமையான சகோதரனை, கர்த்தர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், நிச்சயமாய் முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது. தேவன் மேல் வைக்கக்கூடிய விசுவாசத்தை விட்டு விடாதபடிக்கு தொடர்ந்து நாம் பிரயாசப்படும் பொழுது நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நெடுங்காலமாய் காத்திருந்தவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருந்தார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபெல்லாம் பார்க்கும் பொழுது கூடாரங்களில் குடியிருந்தாலும் தேவனால் ஸ்தோத்திரம் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தேவனால் ஒரு அற்புதமான ஒரு கானானுக்கு நேராக காத்திருந்தார்கள். ஸ்தோத்திரம். வனாந்திரம் அவர்கள் கொடுக்கப்படவில்லை, எகிப்து கொடுக்கப்படவில்லை, ஒரு அற்புதமான கானான் கொடுக்கப்பட்டது பிரியமானவர்களே. எனவே நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில கானான் கொடுக்கப்படும், அற்புதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். எனவே விரும்புங்கள். விருப்பத்தின் அடிப்படையில் தேவன் இந்த நாளில் உங்க வாழ்க்கையிலே தேவன் கிரியை செய்ய போகிறார். எனவே நெடுங்காலமாய் காத்திருந்தேன், ஆனால் ஒரு காரியம் இல்லை இல்லை என்று நீங்க சோர்ந்து இருக்கலாம். எனவே வசனம் சொல்வது, காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். இப்ப காற்று இல்லை, உன் வாழ்க்கையில அந்த ஸ்தோத்திர நம்பிக்கைங்கிற ஒரு துளி கூட இல்லை.
அந்த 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 ஒரு ஏமாற்றத்தோடு இருக்கக்கூடியவர்களை கர்த்தர் காண்பிக்கிறார். உங்களுடைய ஏமாற்றம் நிச்சயமாக ஒரு மாற்றத்துக்கு நேராக, ஒரு அற்புத மாற்றத்துக்கு நேராக இந்த மாதம் உங்களை கொண்டு செல்லும் பிரியமானவர்களே. எனவே ஆவியானவர் இந்த நாளில் உங்களோடு இடைப்பட போகிறார். நீங்கள் மாற்றத்துக்கான நேரத்துக்குள்ளாக வந்திருக்கிறீர்கள். எனவே நெடுங்காலமாய் காத்திருந்து சோர்ந்து போய்விட்டேன், அற்புதத்துக்காய் காத்திருந்தேன் சோர்ந்து போய்விட்டேன், அதிசயங்களுக்காய் காத்திருந்தேன் சோர்ந்து போய்விட்டேன் என்று சொல்லக்கூடியவர்களே, இந்த நாளில் அற்புதங்கள் உங்கள் மேல் நிச்சயமாய் நிறைவேறும். இன்னொரு வசனம் வாசிக்கும் பொழுது சங்கீத புத்தகம் 20ஆம் அதிகாரம் 4 வாசிக்கும் பொழுது, சங்கீதம் 20:4 வாசிக்கும் பொழுது, உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் நிறைவேற்றக்கூடியவராக இருக்கிறார். ஆலோசனை, இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய ஆலோசனை நிறைவேற்றுவார் பிரதர். நவம்பர் மாதம் உங்களுடைய ஆலோசனைகளை, திட்டங்களை நிறைவேற்றுவார் சிஸ்டர். எனவே சோர்ந்து போக வேண்டாம். அப்ப மன விருப்பம், ஒரு மன விருப்பம் இருந்தது. சங்கீதக்காரன் தாவீதுக்கு ஒரு மன விருப்பம் இருந்தது. அந்த மன விருப்பம் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைய வேண்டும் என்று இருந்தது. அந்த மன விருப்பம் தேவனுக்காக ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கிற மன விருப்பம் இருந்தது. அந்த மன விருப்பம் நிச்சயமாய் தாவீதுடைய வாழ்க்கையில் நிறைவேறியது பிரியமானவர்களே. இந்த நாளில் மன விருப்பம் உங்களுக்குள்ள வேண்டும். ஏதோ ஒரு விருப்பம் வேணும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கிற விருப்பம் வேண்டும். நான் பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்கிற விருப்பம் வேண்டும். அந்த விருப்பம் இருக்கும் பொழுது நிச்சயமாய் அந்த விருப்பம் உங்களை ஆசீர்வதிக்க கூடும். எனவே இந்த நாளில் விருப்பத்துக்குள்ள விரும்பவாது செய்யுங்க. ஆமென். என் கண்கள் பார்க்கல பிரதர், அற்புதத்துக்கு நான் விசுவாசிக்க முடியல பிரதர். இல்ல இல்ல, விரும்புவாது செய்யுங்க, அந்த விருப்பத்தை நிறைவேற்றுவா. அப்ப தாவீதுகள் பரிசுத்தவான்கள், ஸ்தோத்திர, பழைய ஏற்பாடு பரிசுத்தவான்கள், புதிய ஏற்பாடு பரிசுத்தவான்கள், அப்போஸ்தலர்கள் எல்லாம் சில காரியத்தை விரும்பினார்கள். விரும்பும் பொழுது அந்த இடத்துல அந்த விருப்பம் அது செயல் வடிவமாக, உயிரோட்டமாக, உயிருள்ள காரியமாக உருவானது பிரியமானவர்களே. ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஸ்தோத்திரம், மத்தேயு புத்தகம் 16ஆம் அதிகாரம், சாரி, மத்தேயு புத்தகம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது கானானிய பெண்ணை குறித்து வாசிக்கிறோம். கானானிய பெண்ணை குறித்து அவருடைய விசுவாசத்தை தேவன் முதலாவது அங்கீகரிக்காமல் போவதை போல் இருந்தது. அவருடைய விருப்பத்தை தேவன் நிறைவேற்றாமல் போவதை போல் இருந்தது. ஆனால் நிச்சயமாய் தேவன் விருப்பத்தை நிறைவேற்றுவார் என்று ஒரு நம்பிக்கைக்குள்ளாக அந்த மகள் காணப்படும் பொழுது தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றினார். இந்த நாளில் ஸ்தோத்திரம், என் விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவாரா நிறைவேற்ற மாட்டாங்க குழப்பத்தோடு அலைய வேண்டாம். நிச்சயமாக தேவனே அந்த விருப்பம் மாற்றுகிறது. நல்ல விருப்பங்கள் நிச்சயமாய் தேவனை மாற்றும். அப்ப நான் வாசிக்க விரும்புகிறேன். மத்தேயு புத்தகம் 15ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, மத்தேயு புத்தகம் 15ஆம் அதிகாரம் 21 வாசிக்க விரும்புகிறேன். இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு தீரு சீதோன் பட்டணங்களில் திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசைகளில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். இங்க பார்க்கும்போது ஒரு சம்பவம் நடக்கிறது பிரியமானவர்களே. கானானிய பெண் ஒருத்தி, ஆமா, தீரு சீதோன்கிற அந்த திசைகளுக்கு போனா, இங்க பார்க்கும்போது கானானியர் குடியிருந்தார்கள். இந்த கானானியர் தான் அப்பப்ப இஸ்ரவேல் மக்களை கலங்க பண்ணினார்கள். ஏன்னா கானானியர்கள் மந்திர சூனியங்களில, பில்லி சூனிய ஆவிகளிலே பிடிக்கப்பட்டிருந்தார்கள். அதனால தான் அவருடைய காரியங்களை எதையும் நீ கற்றுக்கொள்ளக்கூடாது என்று கர்த்தர் சொல்லியிருந்தார். இப்ப பார்க்கும்போது அந்த கானானிய ஸ்திரீ இயேசுவை குறித்து கேள்விப்பட்டதுனால தாவீதின் குமாரன் என்று அழைக்கிறத பார்க்கிறோம். இந்த நாளில் நீங்களும் நானும் தேவனை அதிகமாய் ஸ்தோத்திரம் அவரை பின்தொடர்வாய் காணப்படும் பொழுது உங்கள் விருப்பம் நிச்சயமாய் நிறைவேறும். இப்போ பார்க்கும் பொழுது ஆண்டவர் தீரு சீதோன் என்கிற அந்த எல்லைகளுக்குள்ள போகும் பொழுது ஒரு கானானிய பெண், அவருடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்பட்டார். ஸ்தோத்திரம். அதனால அந்த வேதனை நீங்கும்படி என் மகள் சுகமாக வேண்டும் என்று இயேசுவை நோக்கி கூப்பிட்டு கொண்டே வந்தாள். ஆனால் இயேசுவை பார்க்கும் பொழுது அவளுக்கு பிரயுத்தரமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து, இவள் நம்மை பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். இயேசுவை ஆமா எப்பவுமே சீஷர்கள் துரத்துவாங்க. எப்பவுமே கூட்டத்தை கிரௌட சின்ன பிள்ளைகள், சிறு பிள்ளைகள், பிள்ளைகள் வரும்பொழுது இயேசுவை அவர் தொட வேண்டும் என்று முயற்சிப்பார்கள், இயேசுவோடு நெருங்க வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். அப்பொழுது சீஷர்கள் தான் அவர்களை துரத்துவார்கள். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும் பொழுது காரியம் மாற்றப்பட்டதாக இருக்கிறது, காரியம் மாறுதலாக இருக்கிறது. என்னவென்றால் ஸ்தோத்திரம், இயேசு ஒரு வார்த்தையும் சொல்லாமல் முன்னேறி கொண்டே இருந்தார். ஆனால் சீஷர்கள் இயேசுவை பார்த்து, இவள் நம்மை தொந்தரவு செய்யாதபடிக்கு அற்புதத்தை செய்யும் என்று சீஷர்கள் சொன்னதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் செய்யும்படி தேவன் யாரை கொண்டாவது நிச்சயமாய் செய்ய முடியும். உங்கள் எதிராளிகளை கொண்டு கூட தேவன் உங்க வாழ்க்கையில் செய்யக்கூடிய நன்மைகள் ஏராளமாக இருக்கலாம். எனவே எதிராளிகள் அப்படியே வெறுத்துடாதீங்க. எதிரிகள் நிச்சயமாய் பதர்களாக மாறுவார்கள். ஆனால் எதிரிகள் அது அவர்கள் மூலமாக கூட தேவன் நன்மை செய்ய முடியும். இப்ப சீஷர்கள் மூலமாக தேவன் இந்த இடத்துல வேலை செய்ததை பார்க்கிறோம். ஏன் நான் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தை பேசவில்லை. அவள் விருப்பம் நிச்சயமா உன் விருப்பம் நடக்கும் என்று சொல்லவில்லை முதல்ல. அப்ப பார்க்கும்போது அவர் போய்கொண்டே இருக்கிறார். ஆனால் இவள் விருப்பம், ஆமா ஸ்தோத்திரம், இயேசுவின் விருப்பமாக மாறுகிறது. Praise the Lord. இவளுடைய ஏக்கம், இவளுடைய ஜெபம், இவளுடைய எண்ணம் இயேசுவின் எண்ணமாக மாறுகிறது. இந்த மாதம் உங்கள் எண்ணங்கள் எல்லாம் இயேசுவின் எண்ணங்களாக மாறப்போகிறது. உங்கள் விருப்பங்கள், உங்களுடைய ஸ்தோத்திரம், அந்த அந்த பட்டியல், அந்த அந்த விண்ணப்பத்தின் பட்டியலை பூரா பரலோகம் அங்கீகரிக்க போகிறது, பரலோக ராஜ்யம் அங்கீகரிக்க போகிறது. எனவே ஒரு நம்ம டைரியில் எழுதி வைத்து ஜெபம் பண்ணுங்க. என்னென்ன அற்புதம் வேண்டுமோ, என்னென்ன காரியம் வேண்டுமோ, எந்தெந்த நன்மை வேண்டுமோ அதை எழுதி வைத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த நன்மைகள் கிடைக்க கிடைக்க அதை டிக் பண்ணிக்கிட்டே வாங்க. இங்க பார்க்கும் பொழுது அந்த கானானிய பெண், அந்த அந்த தீரு சீதோன் திசையில் இருக்கக்கூடிய குடியிருக்கக்கூடிய கானானிய பெண், இவர் இஸ்ரவேல் பெண் அல்ல, இவள் யூத பெண்மணி அல்ல. தேவனுக்கும் இவளுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனாலும் விருப்பம் சுகமாக வேண்டும் என்று விருப்பம், அந்த பிசாசு வல்லமிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும் என்கிற விருப்பம், அந்த விருப்பத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிறைவேற்றின பிரியமானவர்களே, இந்த நாளில் வெள்ளி சூனிய ஆவிகளின் மந்திரங்களிலிருந்தும் உங்கள் குடும்பங்களை கர்த்தர் விடுவிக்கிறார். யாரெல்லாம் பிசாசு பிடிகளில் அகப்பட்டு கொண்டீர்களோ அந்த வல்லமையிலிருந்து இந்த மாதம், இந்த நவம்பர் மாதம் தேவன் விடுவிக்கிறார். அங்க பார்க்கும் பொழுது பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். யார் வேண்டிக் கொள்றாங்கன்னா, ஆமா, கானானிய பெண் வேண்டிக் கொண்டதை காட்டிலும் சீஷர்கள் அதிகமாய் வேண்டிக் கொண்டார்கள். சீஷர்கள் இயேசுவை பார்த்து என்ன வேண்டிக் கொள்றாங்கன்னா, இவளை சுகமாக்க வேண்டும், இவள் மகளை சுகமாக்க வேண்டும் வேண்டிக் கொண்டார்கள். வேண்டிக் கொள்ளும் பொழுது அதற்கு அவர், வாசிக்கிறேன் மத்தேயு 15ஆம் அதிகாரம் 24 வாசிக்கும் பொழுது, அதற்கு அவர் காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்துக்கு அனுப்பப்பட்ட நன்றி, மற்றபடி அல்ல என்றார். இங்கே சொல்லும் பொழுது ஆமா, சீசர்களை பார்த்து தான் சொன்னார், உலகம் எங்கும் போய் சுவிசேஷம் அறிவிங்கள் என்று சொன்னார். உலகம் எங்கும் போய் என்னை பற்றி, என் பிதாவை பற்றி, பரிசுத்த ஆவியை பற்றி பேசுங்கள் என்று சொன்னார். ஆனால் இவர் உலகம் எங்கும் போகவில்லை. ஏனென்றால் இவருக்கு இஸ்ரவேலை மாத்திரம் சுற்றி வரக்கூடிய அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. அவ்வளவுதான். பரலோகம், பரலோக ராஜ்யம், அவர் எங்க போகணும்னா இங்கே மட்டும் தான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று அது அனுமதிக்கப்பட்டிருந்தது. எனவே அவர் சொல்லும்போது காணாமல் போன, யாரெல்லாம் காணாமல் போனாங்க? ஆண்டவர் விட்டு மல்கியாலிருந்து மத்தேயு வரைக்கும் 400 ஆண்டுகள். ஆமா, மல்கியாலிருந்து மத்த 2 ஆண்டுகள், 2 ஆண்டு காலங்கள். அப்ப 400 ஆண்டுகள் தேவன் வார்த்தை கொடுக்கவில்லை, பேசவில்லை. அவர்கள் மறைக்கப்பட்டிருந்தார்கள். இப்பொழுது காணாமல் போனார்கள். காணாமல் போன ஆடுகளை தேடி கர்த்தர் வந்தார். இந்த நாளில் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் யாரெல்லாம் காணாமல் போயிருக்கிறார்களோ, குடும்ப உறுப்பினர்கள் பரலோகத்துக்கு உறுப்பினராக மாறவில்லையோ, அந்த உறுப்பினர்களை தேடி இயேசுவின் பிரசன்னம் இந்த நாளில் வருகிறது. பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது ஆமென், ஆமென், உங்கள் குடும்பம் ரட்சிக்கப்படும். ஆமா, ஆமா, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவாய். பவுலுடைய வார்த்தை. ஸ்தோத்திர. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்ப வீட்டார் ரட்சிக்கப்படும் அப்படின்னா நம்ம இன்னும் அதிகமாக கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது நம்முடைய வீட்டார்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இங்கே சொல்லும் பொழுது காணாமல் போன ஆடுகளை தேடி வந்தேன், உன்னை தேடி வரவில்லைன்னு சொல்லும் பொழுது ஸ்தோத்திரம், அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டார். ஆண்டவர் சொல்லும் பொழுது கூட காணாமல் போன ஆடுகளாகி இஸ்ரவேலை தேடி தான் வந்தேன் என்று சொல்லும் பொழுது ஆனாலும் எனக்கு உதவி செய்யும் என்று பணிந்து கொண்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்கள் விருப்பம் ஸ்தோத்திரம் நிச்சயமாய் நிறைவேறும் பிரியமானவர்களே. ஆனால் தேவ சித்தத்துக்கு விரோதமான விருப்பமாக இருக்கக்கூடாது. தேவ சித்தத்துக்கு விரோதமான விருப்பங்களாக இருக்கக்கூடாது. தேவ சித்தத்துக்குள்ளான விருப்பங்களை நிச்சயமாய் தேவ நிறைவேற்றவராக இருக்கிறார். அப்ப சொல்லும் பொழுது அவள் வந்து எனக்கு உதவி செய்யும் என்று பணிந்து கொள்ளும் பொழுது இந்த நவம்பர் மாதம் நீங்கள் பணிந்து கொள்ள பணிந்து கொள்ள பணிந்து கொள்ள அற்புதங்கள் பின்தொடரும் பிரியமானவர்களே. இந்த நவம்பர் மாதம் அதிகமாக உங்களை விட்டு கொடுக்க விட்டு கொடுக்க பரலோக ராஜ்யத்துக்கு நேராக உங்களை ஆயத்தப்படுத்த ஆயத்தப்படுத்த இன்னும் பல அற்புதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த அம்மா யூத பெண்மணி அல்ல. இந்த அம்மா யார் அப்படின்னா தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறார்கள். அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுவது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் அவர் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இங்கே சொல்லும் பொழுது காணாமல் போன ஆடுகளை தேடி வந்திருக்கிறேன் என்று சொல்றார். காணாமல் போன இஸ்ரவேலுக்கு தான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது அப்பத்தை எடுத்து, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுவது சரியல்ல அப்படின்றார். அப்படின்னா அப்பத்தை யாருக்கு போட வந்திருக்காரு? இஸ்ரவேல் மக்களுக்கு போட வந்திருக்கார். இஸ்ரவேல் மக்களுக்கு தான் அப்பத்தை போட வந்திருக்கிறார். இப்போ அந்த அப்பத்தை எடுத்து புறஜாதிகளுக்கு போட முடியாது. அப்ப பார்க்கும்போது நாய்க்குட்டின்னு சொல்றதை பார்க்கிறோம். புறஜாதி பெண்களை நாய்க்குட்டிகள் ஆண்டவர் சொல்றாரு. சொன்னாலும் அந்த பெண்மணி சொல்றாரு, அந்த பிள்ளைகள் அந்த அப்பத்தை சாப்பிடும் பொழுது அது சிந்தக்கூடியதை நாய் சாப்பிடுமே என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்ற அந்த இடத்துல அதற்கு மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானி மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றார். இயேசு அவளுக்கு பிரயுத்தமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இயேசு கிறிஸ்து போய் பிசாசை துரத்தலை. இயேசு கிறிஸ்து போய் அந்த இடத்துல போய் பிசாசை வெளியேறு என்று சொல்லவில்லை. மாறாக இந்த இடத்துல அந்த அந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த கலந்துரையாடல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பிசாசு வெளியேறினதை பார்க்கிறோம். இந்த நாளில் உங்க வாழ்க்கையில பிசாசுகளை போகட்டும் போட்டு கட்டிக்கிட்டே இருக்க வேண்டாம். தேவனுடைய பிரசன்னம் நெருங்கும் பொழுது, அவள் இயேசுவை பிடித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல பார்க்கும் பொழுது பிசாசின் வல்லமைகள் அங்கே வெளியேறதை பார்க்கிறோம். இங்கே பேசி கொண்டிருக்கிறார், அந்த ரோட்ல பேசிக்கிட்டு இருக்க, ஒரு இடத்துல பேசி கொண்டிருக்கும் பொழுது அவள் மகள் அந்த வீட்டில் சுகமானதை பார்க்கிறோம். அந்த அலக்கழித்து கொண்டிருந்த பிசாசு இந்த நவம்பர் மாதம் வெளியேறுகிறது பிரதர். ஆமா, எதெல்லாம் உங்களை அலக்கழித்து கொண்டிருந்ததோ இப்ப அலக்கழித்து கொண்டிருந்த வல்லமையை கர்த்தர் விடுவிக்கிறார். அதை பார்க்கும் பொழுது இயேசு அவளுக்கு பிரயுத்தமாக சொல்ற, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது. ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இப்ப விசுவாசம் எதுக்கு பெரிய, எப்படி பெரியதாகனா விருப்பம். அந்த விருப்பம் இயேசு விட்டுறக்கூடாதுங்கிற விருப்பமா இருந்தது. இந்த நாள்ல ஸ்தோத்திரம், பிரச்சனை வரும்போது, போராட்டம் வரும்பொழுது ஒரு விருப்பம் சொல்லுது, இயேசு விட்டுன்னு ஒரு விருப்பம் சொல்லுது. பிரச்சனை போராட்டம் வரும்பொழுதெல்லாம் பிசாசு உள்ள சொல்லுது, இயேசு விட்டுரு, வேத வாசிப்பை விட்டுரு, பைபிளை விட்டுரு, போதும் அப்படின்னு சொல்லுது. ஆனால் அந்த விருப்பம், ஆமா, இயேசு விடக்கூடாதுங்கிற விருப்பம் தான் அவ மகளுக்கு சுகத்தை வாங்கி கொடுத்தது பிரியமாவுல. அதை சொல்லும்போது இயேசு அவளுக்கு பிரயுத்தமாக பார்க்கிறோம், ஸ்திரியே உன் விசுவாசம் பெரியது. இந்த காலை வேளையில உங்களை பார்த்து கர்த்தர் சொல்ற, உங்கள் விசுவாசம் பெரியது. ஆமா, பின்வாங்கி போகாமல் இருக்கிறீர்களே, இன்னும் அதிகமாய் நம்பிக்கையோடு காத்திருக்கிறீர்களே, உங்களுக்கு விசுவாசம் பெரியது. எனவே நீங்கள் விரும்புகிறபடி உங்களுக்கு ஆக கடவுது. நவம்பர் மாதம் நீங்கள் விரும்பக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஆக கடவுது. நவம்பர் மாதம் எதெல்லாம் நீங்கள் விரும்புகிறீர்களோ, உங்கள் பிள்ளைகளின் படிப்பு காரியங்கள், ஆசீர்வாதமான காரியங்கள், பொருளாதார காரியங்கள், பிள்ளைகளுடைய எதிர்காலங்கள், எந்த காரியங்கள், ஸ்தோத்திரம், நவம்பர்ல சில பொருட்களை பெஸ்ட்டாக வாங்கினா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்தையும் இந்த மாதம் ஆண்டவர் பூர்த்தி செய்கிறார். ஆமென். ஆமா, நீங்க நம்பும் பொழுது, ஆமா, அந்த வசனத்தை நம்பும் பொழுது, வார்த்தையை நம்பும் பொழுது நிச்சயம் பெற்றுக்கொள்வீர்கள். அப்ப வார்த்தையை நம்பும் பொழுது வார்த்தை அந்த விருப்பம் பொருளாக மாறும், அந்த விருப்பம் அற்புதங்களாக மாறும். இப்ப சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, இப்ப அவ சுகமாகி அந்நேரமே போட்டிருக்கு, அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். இந்த காலை வேளையில பிரியமானவர்களே, அந்நேரமே ஆரோக்கியமானாள். அந்நேரமே இயேசு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே, ஆமா, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்று சொன்னாரே, அந்நேரமே அவள் சுகமானாள். இந்த காலை வேளையில, இந்த நாளில் அந்நேரமே நீங்கள் சுகத்தை பெற்றுக்கொள்வீர்கள். இன்னொரு மனுஷனை பார்க்கும் பொழுது யோவான் புத்தகம் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது பெதஸ்தா குளத்தை பற்றி நமக்கு தெரியும். பெதஸ்தா குளத்துல ஒரு 5 மண்டபங்கள் உண்டு. அந்த பெதஸ்தா குளத்துல 38 ஆண்டுகள் வியாதியோடு ஒரு போராடி கொண்டிருக்கிற ஒரு முடவனை கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் பார்த்து சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்கிறார். இந்த காலை வேளையில சுகமாக விருப்பம் உண்டா? அற்புதம் பெற்றுக்கொள்ள விருப்பம் உண்டா? ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்ற விருப்பம் உண்டா? தேவனோடு முன்னேறி செல்ல வேண்டும் என்கிற விருப்பம் உண்டா? அந்த விருப்பம் தான் நமக்கு ஒரு செயல் வடிவத்தை கொடுக்குது. பைபிள் வாசிக்கணுங்கிற விருப்பம் இருந்தா தான் நம்ம பைபிளை வாசிக்க முடியும். தேவனோடு இன்னைக்கு 5 மணிக்கு 4 மணிக்கு எந்திரிச்சு நான் உறவாட வேண்டும், நாம் தேவனோடு பேச வேண்டும்ங்கிற எண்ணம் இருக்கும் பொழுதுதான் அந்த எண்ணம் நம்மளை ஆசீர்வதிக்க முடிகிறது. இப்ப சொல்லும் பொழுது 38 வருஷத்தை அவரை பார்த்து சொல்ற சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்கும் பொழுது அவன் ஏதோதோ பேசி கொண்டிருந்ததை பார்க்கிறோம். சுகமாக விரும்புகிறாயான்னா விரும்புகிறேன் ஆண்டவரே என்று சொல்லியிருக்க வேண்டும், அல்லது விரும்பவில்லை என்று சொல்லியிருக்க வேண்டும். நீ சுகமாக விரும்புகிறாயா என்று சொல்லும் பொழுது ஆம் ஆண்டவரே நான் சுகமாக விரும்புகிறேன், அந்த சுகத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்வதற்கு பதிலாக எதிர்மறையான எண்ணங்கள், தேவையற்ற பேச்சுகளை பரலோகம் அங்கீகரிக்கவில்லை. ஆமா, புலம்பல அங்கீகரிக்கவில்லை, தேவையற்ற வார்த்தைகளை பரலோகம் அங்கீகரிக்கவில்லை. இந்த நாள தேவையற்ற வார்த்தைகளை பேசாதபடிக்கு, ஆமா, நீதிமன்ற நாம் பிரசங்கில வாசிக்கிறோம், நீ பூமியில் இருக்கிறாய், தேவன் வானத்தில் இருக்கிறாய், உன் வார்த்தை சுருக்கமாக இருப்பதாக, சுருக்கமாக இருப்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா நெகட்டிவாவே ஜெபத்தை பண்ணாத, ஜெபம் பண்ணும்போது பாசிட்டிவா பண்ணு, ஜெபம் பண்ணும்போது எனர்ஜியா பண்ணு, ஜெபம் பண்ணும்போது தேவன் முன்னாடி உட்கார்ந்துருக்க அதை மாதிரி நினைச்சு பண்ணு, ஜெபம் பண்ணும்போது நிச்சயம் தேவன் என்னை கேட்பாருன்னு நினைச்சு பண்ணு. அப்ப பார்க்கும்போது சுகமாக விரும்புகிறாயான்னு சொல்லும் பொழுது அவன் சொல்லும்போது வேற வேறு வார்த்தைகளை சொல்வதை பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதை வாசிக்கிற யோவான் புத்தகம் 5ஆம் அதிகாரம் அதுலேருந்து வாசிக்கும் பொழுது யூதருடைய பண்டிகை ஒன்று வந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போனார். எருசலேமுக்கு நேராக இயேசு கிறிஸ்து போய் கொண்டிருக்கிறார். எபிரேய பாஷையிலே பெதஸ்தா எண்ணப்பட்ட ஒரு குளம் எருசலேமின் ஆட்டு வாசல் அருகே இருக்கிறது. அதற்கு 5 மண்டபங்கள் உண்டு. ஒரு குளம் உண்டு எருசலேமில், அது பெதஸ்தா. அதுக்கு வந்து எபிரேய பாஷையில பெதஸ்தாங்க அழைக்கப்படுகிறது. இப்போ அதுக்கு 5 மண்டபம் உண்டு. அந்த குளத்தை சுற்றி 5 மண்டபம் இருக்கு. 5 மண்டபம் இருக்கிறது. அவைகளிலே குருடர், சப்பானிகள், சூம்பின உருப்புடையவர்கள் முதலான வியாதிக்காரர் அநேகர் படுத்திருந்து தண்ணீர் எப்பொழுது கலங்கும் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஏனெனில் சில சமயங்களிலே தேவ தூதன் ஒருவன் அந்த குளத்திலே இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீர் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதிசனாக இருந்தாலும் சொஸ்தமாவான். இங்க பார்க்கிறோம், தண்ணீர் கலக்கப்படுகிறது. பெதஸ்தா குளம் ஒன்று, அதுக்கு 5 மண்டபம் இருக்கிறது. 5 மண்டபத்தை சுற்றிலும் 5 மண்டபங்கள்ல யாரும் வழிபோக்கர் ஸ்டே பண்ணல. 5 மண்டபத்தில் நல்லா இருக்கவன் ஸ்டே பண்ணல. யாரு ஸ்டே பண்றாங்கன்னா குருடர்கள், சப்பானிகள், முடவர்கள், வியாதி உள்ளவர்கள், ஸ்தோத்திரம், சூம்பின உருப்புடையவர்கள், அதுக்கப்புறம் பார்த்தா குஷ்டரோகிகள், இப்படி வியாதி உள்ளவர்கள் அதுல தங்கியிருந்தார்கள், அதுல ஸ்டே பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா வானத்திலிருந்து தூதன், ஆமா, தூதனை யெகோவா ரஃபா சுகமாக்கக்கூடிய தேவன் வானத்திலிருந்து ஒரு தூதனை அனுப்புவார். அனுப்பும் பொழுது குளம் கலக்கப்படும் பிரியமான. அந்த குளம் கலக்கப்படும் பொழுது யார் முந்தி டமார் விழுகிறானோ, யார் முந்தி குதிக்கிறானோ அவன் சுகமாகிறான். ஆமா, அப்ப இந்த வாய்ப்பு கூடருக்கு இருந்தது, செவிடருக்கு இருந்தது, ஏதோ ஆமா, ஆனா மற்ற நோய் உள்ளவருக்கு இருந்தது. ஆனால் நடக்க முடியாதவனுக்கு அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டது பிரியமான. இப்ப 38 வருஷம் வியாதி உள்ளவன் நடக்க முடியாமல் இருந்தபடினால அந்த குளத்துல மூழ்க முடியவில்லை. இப்போ 38 வருஷம் வியாதி அப்படின்னா அவருக்கு ஒருவேளை 20 வயசு 30 வயசுல வந்திருந்தாருன்னா அவருடைய வயது அதிகமாக இருக்கும். அப்ப இயேசு அதை பார்க்கிறார். நெடுங்காலமாய் அவன் படுத்திருக்கிறதை இயேசு பார்க்கிறார். இந்த காலை வேளையில உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில எதெல்லாம் படுத்திருக்க பண்ணுகிறதோ, ஆவிக்குரிய வாழ்க்கையில எதெல்லாம் ஸ்தோத்திரம் முடக்க பண்ணியிருக்கிறதோ, இந்த நாளில் இயேசுவின் விருப்பம் என்னவென்றால் நீங்கள் எழுந்து நடப்பது இயேசுவின் விருப்பமாக இருக்கிறது. நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி போவது இயேசுவின் விருப்பமாக இருக்கிறது. எனவே இப்பதான் அந்த பெதஸ்தா குளத்துக்கு வெளியில ஒருத்தன் சுகமாகிறத பார்க்கிறோம். அது வரைக்கும் பெதஸ்தா குளத்துல அந்த பாரம்பரியம் என்ன சொன்னது, அந்த பாரம்பரிய கதைகள் என்ன சொன்னது, குளத்தை தூதன் கடக்கும் பொழுது சுகமாவான். ஆனா இந்த இடத்துல பார்க்கும் பொழுது தூதனுக்கு வெளியே, குளத்துக்கு வெளியே, இயேசுக்குள்ள ஒருவன் சுகமாகிறத பார்க்கிறோம். இந்த காலை வேளையில மற்றவர்களுக்கு அற்புதம் வேறு விதமாய் நடந்திருந்தால் அந்த அற்புதத்தையே எனக்கு நடக்கும்னு ஃபாலோ பண்ண வேண்டாம். மற்ற ஊழியனுக்கும் விசுவாசிகளுக்கும் அற்புதம் வேறு விதமாய் நடந்திருந்தால் எனக்கும் அப்படியே அற்புதம் நடக்க வேண்டும் என்று அந்த இதை ஃபாலோ பண்ண வேண்டாம். உங்களுக்கு பெதஸ்தா குளத்துக்கு வெளியில வைத்திருக்கிற அற்புதங்களை, பிரைஸ் லார்ட். உங்களுக்கு பெதஸ்தா குளத்துக்கு வெளியே வைத்திருக்கிற சிஸ்டர், பெதஸ்தா குளத்துக்கு வெளியே வைத்திருக்கிற பிரதர், எனவே அற்புதம் உங்களுக்கு வெளியில இருக்கிறது, அங்க இல்லை. ஆமென். இப்ப 38 வருஷம் வியாதி உள்ள மனுஷனை எத்தனையோ பேர் பார்த்திருக்கலாம், எத்தனையோ ரபிமார்கள் குருக்கள் பார்த்து கொண்டிருக்கலாம், பரலோகம் பார்த்து கொண்டுதான் இருந்தது, தூதர்கள் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனால் இயேசுவின் வேலை வர வேண்டும், கிறிஸ்துவின் வேலை வர வேண்டும். ஏனென்றால் அந்த மனிதனை இயேசுதான் சுகமாக்க வேண்டும். இயேசுவின் விருப்பம் அந்த மனிதனை சுகமாக்க வேண்டும் என்று இருக்கிறது. எனவே அதுக்காக அந்த காலங்கள் பார்த்து கொண்டதை பார்க்கிறோம். இந்த நாளில் இயேசுவின் அந்த டைம் வரும் பொழுது, கிறிஸ்து உங்களுக்கு என்று வைத்திருக்க அந்த அந்த நேரம் வரும் பொழுது நிச்சயமாகவே நீங்கள் ஸ்தோத்திரம், ஆமா, சுகமாவீர்கள், நீங்கள் குணமாவீர்கள். இந்த இடத்துல சுகம் என்ன சொல்றேன்னா, உங்கள் பொருளாதார ஆசீர்வாதத்துக்கு சுகத்தை சொல்லுகிறேன், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சுகத்தை சொல்லுகிறேன், உங்களுடைய மற்ற எல்லா காரியத்தையும் உயர்வை சுகம் என்று பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே நிச்சயமாக நீங்கள் நடக்க முடியும். அப்ப முடக்கி வைத்திருக்க 38 ஆண்டுகளாக அந்த பிசாசு அந்த மனிதனை ஸ்தோத்திர சுகமாக்கவும் இல்லை, பெதஸ்தா குளத்துக்கு போக வைக்கவும் இல்லை. அப்படிப்பட்ட பிசாசின் வல்லமையிலிருந்து தேவன் விடுவித்தார். இந்த நாளில் பிசாசின் வல்லமையிலிருந்து உங்களை விடுவிக்கிறார் பிரதர். அநேக சகோதரா சகோதரியை அதை விடுவிக்கிறார். அப்ப படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தான் என்று அறிந்து அவனை நோக்கி சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயான்னு கேட்கிறார். அப்ப யோவான் 5ஆம் அதிகாரம் 6 வாசிக்கும் பொழுது நெடுங்காலமாய் படுத்திருக்கக்கூடிய அவனை இயேசு கண்டு சுகமாக விரும்புகிறாயான்னு கேட்கும் பொழுது அவன் சொன்ன பதில வாசிக்கிறேன். அதற்கு வியாதிஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் பொழுது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவனும் இல்லை, நான் போகிறதற்குள்ளே வேறு ஒருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றார். அப்ப போகிறதுக்கு முன்பாகவே வேறு ஒருவன் அந்த வாய்ப்பை தட்டி பறிக்கிறத பார்க்கிறோம். வேறு போகிறதுக்கு முன்பாகவே ஸ்தோத்திரம் காரியம் வேற மாதிரி முடிந்ததை பார்க்கிறோம். நான் கிளம்புவதற்கு முன்பாகவே, நான் ரெடியாவதற்கு முன்பாகவே வெற்றி ஒருத்தனுக்கு கொடுக்கப்பட்டது என்று சொல்லி அந்த மனிதன் சோர்ந்து போனதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஓ, நீ ஆயத்தமாக்கப்படும் பொழுதே, நீ ஆயத்தமாகும் பொழுதே உன் வெற்றி பறிக்கப்பட்டதோ, நீ திட்டப்படும் பொழுதே தோற்று போனாயோ, சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. இறைமகனாய் இயேசு கிறிஸ்து இந்த நாளில் உன்னை அற்புதங்களை செய்ய அவர் போதுமான இருக்கிறார். இறைமகனாய் இயேசு கிறிஸ்து பெதஸ்தா குளத்துக்குள் அல்ல, பாரம்பரியத்துக்குள் அல்ல, அந்த பெதஸ்தா குளத்துக்கு வெளியில உனக்கு அற்புதத்தை நியமித்திருக்கிறார். எனவே அவன் மாதிரி உனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, உனக்கு வித்தியாசமாக ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதில் வாசிக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, சுகமாக விரும்புகிறாயன் கேட்டால் சுகமாகிறேன்னு சொல்லலை. குளம் கலக்கப்படும் பொழுது வேறு ஒருவன் ஸ்தோத்திரம். இன்றைக்கு அநேக நம்முடைய பதில் அப்படித்தான் இருக்கு. ஆண்டவர் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறாயன் கேட்கும் பொழுது நம்முடைய பதில் வேற மாதிரி தான் இருக்கு. ஆண்டவரே இப்படி இப்படி அப்படின்னு சொல்றோம். ஆனால் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, இயேசு அவனை நோக்கி எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த மனுஷன் சொஸ்தமாகி தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்து போனான். Praise Lord. இந்த காலை வேளையில ஆமா, நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய மாதம் சூப்பர்ல. நவம்பர் மாதம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் தேவனோடு நடக்கக்கூடிய மாதம். ஏனோக்கை போல நான் தேவனோடு நடக்கக்கூடிய மாதம் தான் நவம்பர் மாதம். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பொருளாதாரத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டு தேவனோடு நடக்கக்கூடிய மாதம் தான் நவம்பர் மாதம். Praise Lord. எனவே அவன் உடனே சுகமாகி நடந்தார் என்று வாசிக்கிறோம். நீங்கள் நடக்க தேவன் விரும்புகிறார், நடக்க விரும்புகிறார். ஆமா, குழந்தை அப்படியே 25 வருஷம் வரைக்கும் குழந்தையா இருந்தால் நல்லா இருக்காது. குழந்தை என்ன செய்யணும்னா, ஆமா, அது குப்புற விழணும்பாங்களே, குப்புற விழணும். ஆமா, அப்படி நடக்க பழகணும். இப்போ பார்த்தா அது குழந்தை வாலிபனாக மாற வேண்டும். எனவே நீ ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். 5 ஆண்டு அப்படியே தான் இருக்கேன், 10 ஆண்டுகள் அப்படி தான் இருக்கிறேன், 10 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு, இன்னும் அபிஷேகத்தை பெறல, வல்லமை பெறல, நான் ஆவியானவனா என்னன்னு தெரியாமல் இருக்கிறேன், இன்னும் பைபிளில் இன்னும் ஸ்தோத்திரம் எத்தனை புக்ஸ் இருக்குன்னு தெரியல, இன்னும் அதிகமாக வாசிக்கலை அப்படின்னா நீங்கள் குழந்தையை போல் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இப்போ குழந்தை ஸ்தோத்திரம் வாலிபனை போல் நடக்க முடியாது. Praise Lord. எனவே நீங்கள் வாலிபர்களை போல நடக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். வாலிபர்களை போல சிரமம் பண்ண வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இப்போ உடனே அந்த மனுஷன் ஆமா தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போனான். ஆமா, வேறவே வந்து அந்த படுக்கையில் படுத்துக்கூடாது. ஆமா, அந்த படுக்கையில் வேறவன் படுத்திருந்தானா மறுபடியும் அவனுக்கு ஒரு பயங்கர வியாதி உண்டாயிரும். எனவே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லும் பொழுது அந்த மகன் உடனே சுகமாகி நடந்ததை பார்க்கிறோம். இந்த நவம்பர் மாதம் நீங்கள் நடக்க வேண்டும் என்று பரலோகம் விரும்புகிறது. ஆமென். ஆமென். ஆமா, நீங்க நடக்க வேண்டும் என்று விரும்பலையோ விரும்பலையோ, பரலோகம் நீங்க நடக்க வேண்டும் என்று, பொருளாதாரத்தில் ஆசீர்வதிக்கப்பட்டு நடக்க வேண்டும் என்று விரும்புகிறது. ஆமென். தாவீது சொல்லும் பொழுது, இப்பொழுது என் சத்துருக்களை சுற்றிலும் என் தலை உயர்த்தப்படும். இந்த மாதம் தலை உயர்த்தப்படக்கூடிய மாதம் பிரதர். தலை, ஆமா, தலை வாங்கப்படக்கூடிய மாதம் அல்ல. தலை போயிருமோ உங்க கவலைப்பட வேண்டிய மாதம் அல்ல. உங்கள் தலை உயர்த்தப்படக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். ஆமென். எனவே ஆமா, நீ படுத்திருக்கக்கூடிய உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடனாரு. உடனே சுகமாகி அவன் நடந்ததை பார்க்கிறோம். ஆமென். அந்நேரமே அந்த மகளை விட்டு பிசாசு வெளியேறியது போல இப்போ பார்க்கும்போது உடனே அவன் நடந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாய் குணமாக்குறவர் அல்ல. ஆமா, கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கு பிரதர். ஆமா, 7 வாரம் சர்ச்சுக்கு வாங்க, 10 வாரம் அதெல்லாம் இல்லை. உடனே ஸ்தோத்திரம், உடனே அற்புதம், சடன்லி, உடனே திடீரென அற்புதம், உடனே அற்புதத்தை பெற்றுக்கொண்டார். இந்த நாளில் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். எனவே ஆமா, நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். விரும்புங்க. ஆமா, பெரிய லிஸ்ட் எடுங்க. ஆமா, ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்க.
உங்களால் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்க. உங்களால் ஸ்தோத்திரம் அநேக ஸ்தோத்திரம் மிஷினரிகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்க. உங்களால் ஸ்தோத்திரம் பல பல பல- பல பேர் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வர வேண்டும் என்று விரும்புங்க. ஸ்தோத்திரம் என்னால் என் முழு குடும்பமும் ரட்சிக்கப்படும் என்று விரும்புங்க. என்னால் என் தகப்பன் வழி தாய் வழியெல்லாம் தொடப்பட வேண்டும் என்று விரும்புங்க. நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் விருப்பத்தை ஆசீர்வதிப்பார். ஆமாம், முழு நேரமாய் வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், ஆமாம், அல்லது பார்ட் டைமாக தேவனுக்காக எதை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் அதை விரும்புங்க. காலங்கள் வரும்பொழுது கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய விருப்பத்தை அங்கீகரித்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவாய் இருக்கிறார். எனவே இந்த நாளில் உங்கள் விருப்பம் நிச்சயமாய் நிறைவேறும் என்று நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். உங்கள் நிச்சயம் நிறைவேறும். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.